மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்க, கடன் தொல்லைகள் நீங்க பிரகாசமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய வேண்டும் என்றால், காமதேனு எல்லாவற்றையும் அளிக்கும் தெய்வீக பசு வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள். ஒரு நாள் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலை கடைந்தனர். பல அரிய பொருள்கள் வெளிப்பட்டன. அதில் காமதேனு ஒரே ஒரு பசுவல்ல, 33 கோடி தேவர்களும் நவகிரகங்களும் ரிஷிகளும் அவளது உடலில் வாழும் தெய்வீக சக்தியாக தோன்றினாள். தானாகவே செல்வமும் செழிப்பும் தரும் இந்த பசுவை பூமியில் மனிதர்களின் நலனுக்காக அனுப்பினார்கள். அவள் 4 கால்களும் 4 வேதங்களாக, அவள் நடக்கும்போது தேவர்களும் தேவதைகளும் சுற்றி வருகிறார்கள். விசித்திரமான சக்தியுடைய இந்த கோமாதாவை வழிபட்டால் செல்வம், புத்தி, மகிழ்ச்சி அனைத்தும் பெறலாம் என்று நம்பப்படுகிறது. இதனால் தான் இந்துக்களில் பசுவை புனிதமாக கருதுகிறார்கள். இப்போ நம்ம வாழ்க்கையில் பசுவின் முக்கியத்துவம் எவ்வளவு பெரியது என தெரியுது இல்லையா?